வணக்கம் நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த இலக்கியாவோட தம்பியை தான். அந்த இலக்கியாவோட தம்பியை சும்மா விடக்கூடாது, அவனை எதானா ஒன்று பண்ணுண்டா அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காங்க. அதே சமயத்தில் கரெக்டாக இலக்கியாவோட தம்பி வந்து வசந்த் எப்படியான ஒன்று நம்ம தப்பிச்சிடணும் அக்கா, இந்த மாதிரி எஸ்எஸ்கேவும் அஞ்சலியும் என்னை துரத்தின்னு வராங்க, எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறான். நீ எதுக்கும் கவலைப்படாத, உங்கள் மாமாவுக்கு நான் இப்பயே சொல்கிறேன், நீ அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவனும் ஒரு வழியை கரெக்டாக வண்டியில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சைடில் வீட்டில் பூந்து அப்படியே சும்மா ஒரு வழியை தப்பிச்சு போயிடுறான். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தப்பிச்சு போயிட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக அந்த அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணாங்க, உன் தம்பி என்கிட்ட மாட்டிக்கினா, உன் தம்பி நான் சும்மா விடமாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கௌதம், வெங்கட்ராமன், மறுபக்கம் நம்ம கார்த்தி எல்லாரும் ஒரே தாள் தான் இருக்காங்க. சொத்தை எடுத்துக்கோப்பா, உன் சொத்தை நீ தான்ப்பா எடுத்துக்கணும், நீ உன் சொத்தை எடுத்ததுக்கே ஏன் தயக்கப்படுற, இது உன்னோட சொத்துப்பா, உன்னோட உரிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. எனக்கு இது எதுவுமே வேணாம்ப்பா, நீங்கள் எல்லாம் சந்தோஷமா இருந்தால் போதும், தம்பிக்கே இதெல்லாம் கொடுத்துருங்க, நானா உழைச்சி நானே எடுத்துக்கிறேன், இதெல்லாம் நீ உழைச்சதுதான்ப்பா, என்னப்பா பேசின்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை வேணான்னா விடுங்கப்பா, நம்ம உறவு நம்ம உறவே கிட்டோம், இந்த சொத்துனால நம்ம உறவு பிரியுறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை கேட்டதும் சரி மனசு உடஞ்சி போயிட்டு நம்ம வெங்கட்ராமன் வந்து, அப்ப என்ன நீ அப்பாவே பார்க்கல, இந்த சொத்து உனக்கு இல்லைன்னா அப்படின்னா எங்கள் குடும்பத்திலே ஒரு ஆளை நீங்களை பார்க்கல தானே, அதானப்பா உண்மை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நான் அப்படி சொல்லவே இல்லையாப்பா, நீங்களே ஒரு கற்பனை, நீங்களே ஒரு டைரக்ஷன் எல்லாமே பண்ணிக்கிட்டா நான் என்ன பண்ண முடியும், சூழ்நிலை இந்த மாதிரி தான் இருக்கு, இப்போ நான் அந்த சொத்தை வாங்கிட்டு மட்டும் நிம்மதியாக இருந்துட முடியுமா, நிம்மதியாக தான் இருக்க விட்டுருவாங்களா, ஆளுக்கு ஒரு பக்கம் அவதூறாக பேசின்னு தான் இருப்பாங்க. அதை கேட்டு கேட்டு என் காதில் அப்படியே சும்மா கஷ்டத்து மேலே கஷ்டம் ஆகும். இதெல்லாம் எனக்கு தேவையா சொல்லுங்க, நான் நான் பாட்டுக்கு ஏன் பொழப்புண்டு நான் உண்டுன்னு சொல்லிட்டு இருந்தா எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்கும், சொன்னால் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொத்தை ஒரு பக்கம் ரிட்டர்ன் கொடுக்க முடிவு பண்ணிடுறாரு. கையெழுத்து நான் போட மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்துடுறாரு. அந்த சமயத்தில் அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணி, அஞ்சலி உன் சொத்தை நான் வாங்கவில்லை ஒன்றும் இல்லை, உன் சொத்தை நீயே பத்திரமா வச்சுக்கோ, நீ தேவையில்லாமல் என் குடும்ப விஷயத்தில் இனிமேல் தலையிடாத, இலக்கியாவும் உங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிட மாட்டா, நீ எப்படியானா போய்க்கோ, என்ன வேணா பண்ணிக்கோ, இனிமேல் உன் விஷயத்தில் எதுவும் இலக்கியா தலையிட மாட்டா, நீயே அந்த மாதிரி இருக்கிறது உனக்கு நல்லது, இல்லை அப்படி தான் நான் பண்ணுவேன் இப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் இந்த கௌதமோட மருமுகத்தை நீ பார்க்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மாமா இல்லை மாமா நீங்கள் சொல்லிட்டீங்களா அது போதும் எனக்கு, இதுக்கு மேலே நான் உங்களை டிஸ்டர்பே பண்ண மாட்டேன், நான் உண்டு என் பொழப்புண்டு நான் என் பாட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அதை இதை இதோட முடிச்சிடுறா. சரி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவன் இருந்து என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக முடியாது முடியாது நான் ஏன் விட்டு தரணும், உனக்கு கரெக்டாகிடுச்சு, எனக்கு அவன் பிஸ்னஸ் ரீதியாக பிரச்சனை பண்ணுவான், அவனை விடக்கூடாது, எதனா ஒன்று பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் பேசினு இருக்கான். என்னடா இது எதனா ஒன்று பண்ணி பிரச்சனை முடிச்சிருந்தா எஸ்எஸ்கேவுக்கு என்ன பிரச்சனை, அவன் சொத்தை ஏதோ அடிச்சு பிடுங்கின மாதிரியும் அவன் சொத்தை வச்சு தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரியுமே ஒரு பக்கம் பண்ணின்னு இருக்காங்க. கௌதம் அவரோட உழைப்பால் அவர் முன்னேறின்னு இருக்காரு, இதுக்கும் இவனுக்கும் என்ன சம்மந்தம், எதுக்கு இவன் தேவையில்லாம பண்ணுறான், இவன் முன்னேறணும்னா இவன் தான் உழைச்சாகணும், இவன் உழைக்காம அடுத்தவன்த்த பிடுங்கி தான் முன்னேறணும்னு சொல்லிட்டு எதுக்கு நினைக்கிறான், இந்த மாதிரி ஒரு கேடு கெட்டவனை வச்சுன்னு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சுன்னு இருக்காங்க. ஒரு பக்கம் என்னதான் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. பிரச்சனை மேலும் மேலும் வளர்ந்துன்னு தான் போதே தவிர குறைஞ்ச பாடு இல்லை. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். வந்து நம்பருக்கு தருக.